U P I முறையை பயன்படுத்தி சென்னை மாநகர பேருந்துகளில் பயணச்சீட்டு பெற்றுக்கொள்ளும் வகையில் புதிய கையடக்க கருவிகள் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் பயன்படுத்தப்படும் யூபிஐ சேவையை பயன்படுத்தி பயணச்சீட்டு பெறும் முறையை பேருந்துகளில் கொண்டுவர தமிழக அரசு ஏற்கனவே திட்டமிட்டிருந்தது. அதற்கான பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் முதற்கட்டமாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் பல்லாவரம் பேருந்து பணிமனையின் கீழ் இயங்கும் பேருந்துகளில் நடத்துனர்களுக்கு யூபிஐ மற்றும் கார்டுகள் மூலம் பணம் செலுத்தி பயணச்சீட்டு வழங்கும் வகையிலான புதிய கையடக்க கருவிகளை மாநகர போக்குவரத்து கழகம் வழங்கியுள்ளது. தொடுதிரை வசதி கொண்ட இந்த கருவியில் பயணிகள் ஏறுமிடம் மற்றும் சேரும் இடத்தையும் தேர்வு செய்து அதற்கான கட்டணத்தில் பயணச்சீட்டு வழங்கப்படுகிறது. மேலும் இக்கருவி மூலம் கார்டு மற்றும் யூபிஐ கியூஆர் குறியீடுகள் பயன்படுத்தி பயணச்சீட்டு வழங்கும் திட்டமும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. சோதனை திட்டமாக இதை தற்போது செயல்படுத்தியுள்ள நிலையில் அதன் வெற்றி, பயன்பாடு, நிறை குறைகளை கருத்தில் கொண்டு சென்னையில் உள்ள மற்ற பணிமனைகளுக்கும் இக்கருவிகள் வழங்கப்படும் என மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்தனர்.